வாசிப்பது எப்படி என்பதற்கு பதிலாக வந்து ஏன் வாசிக்க வேண்டும் என்று கூட வந்து தலைப்பு வச்சிருக்கலாம். கடைசி நம்மளுடைய வேலை என்னன்னா, நம்மளுடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கிய விஷயங்களை மற்றவர்களுக்கு பரப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதன் அடிப்படை அந்த கல்லூரி காலங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்குமான ஒரு புத்தகம் தான். பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு வந்து வாசித்து இந்த புத்தகத்தை உங்களுக்கு எது பிடிக்குதோ, எந்த ஜானர் பிடிக்குதோ, வரலாறாக இருக்கலாம், இலக்கியமாக இருக்கலாம், மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசிப்பது எப்படி அப்படின்ற இந்த நூலை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா செல்வேந்திரன் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் தான். ஆனால் வந்து வாசிப்பது எப்படி என்பதற்கு பதிலாக வந்து ஏன் வாசிக்க வேண்டும் என்று கூட வந்து தலைப்பு வச்சிருக்கலாம். இந்த கருத்துக்கள் வந்து முழுவதும் வந்து ஏன் வாசிக்கணும் என்றதை ஒட்டி தான் வந்து பெரும்பாலும் இருக்குது. கடைசியில் வந்து எப்படி வாசிக்கணுன்றதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த புத்தகத்தை வந்து அனைவரும் ஒரு முறை வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன் முதல்ல. ரெண்டாவது, இனிமேல்ட்டு வந்து இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதையும் இதிலேருந்து கைவிடுறேன். ஏன்னு கேட்டால் இந்த புத்தகத்தில் வந்து அப்படியான கருத்துக்கள் வந்து உள்ளடங்கியிருக்கு. ஒருவரை வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அப்படி சொல்கிறோம். நம்மளுடைய வேலை என்னன்னா, நம்மளுடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கிய விஷயங்களை மற்றவர்களுக்கு பரப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து நான் படித்ததை, எனக்கு பிடிச்சதை உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறதுல வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ அதனால் வேண்டி வந்து இனிமேல்ட்டு வந்து நீங்கள் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசிங்க அப்படின்றதுக்கு பதிலாக இந்த காணொலியை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வந்து இதை வந்து வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமேல்ட்டு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன். ஏன் வாசிக்கணும் அப்படின்றத பற்றி தான் பெரும்பாலும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த கல்லூரி காலங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்குமான ஒரு புத்தகம் தான். பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு வந்து வாசித்து இந்த புத்தகத்தை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தக ஆசிரியர் வந்து சொல்கிறாரு. இப்போ இருக்கிற மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வாசிப்பது கிடையாது. பெரும்பாலும் வந்து இந்த டிஜிட்டல் உலகத்தில் மற்ற சோசியல் மீடியாவில் வந்து மூழ்கி கிடக்கிறாங்க. ஸோ வாசிப்பு பழக்கமே வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. ஆனால் வந்து ஏன் வாசிப்பு வந்து எவ்வளோ முக்கியன்றதை பற்றி ஆழமாக வந்து சொல்லப்படுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் வந்து அழுத்தமாக சொல்லப்படுது. ஏன் வாசிக்கணும்? நிறைய விஷயத்துக்காக வாசிப்பு வந்து முக்கியமாக இருக்குது. ஒன்று வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தில் வந்து முன்னேறத்துக்கும் வாசிப்பு வந்து தேவையாக இருக்குது. ஒரு வேலைவாய்ப்பு தேடுறதுக்கும் வாசிப்பு வந்து தேவையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களை வந்து செழுமைப்படுத்தி கொள்ள, உங்களை வந்து உங்களுடைய அறிவை வந்து வளர்த்து கொள்றதுக்கும் வாசிப்பு வந்து முக்கியமாக இருக்குது. வாசிப்புகள் வந்து பல விதம் இருக்குது. ஆனால் வந்து வாசிப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து நான் பார்க்குறேன்.
வரும் சமுதாயத்திற்கு வருங்காலங்களில் வந்து வாசிப்பு வந்து பெருமளவில் வந்து ஊக்குவிக்கணும். இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது அப்படின்றத பற்றி அழுத்தம் திருத்தமாக புத்தகத்துலேயும் சொல்கிறாரு, என் வாயிலாகவும் நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து வாசிப்பதே இப்போ கிடையாது. குறைஞ்சபட்சம் வந்து நாளிதழாச்சும் வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அது கூட வந்து இப்போ வாசிப்பது வந்து குறைஞ்சி விட்டது. ஸோ மாணவ மாணவியர்கள் வந்து கல்லூரி காலங்களில் பள்ளியில் இருக்கிறவங்க வந்து அவசியம் வந்து இந்த வீடியோவை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்லையும் கேட்டுக்கிறேன். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் வாசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அறிவாளியாக தன்னை காட்டிக்கொள்வதற்கு மட்டும் இல்லாமல் உங்களை நீங்களே வந்து வாசிப்பதால் வந்து ஒரு செழுமைப்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் வந்து ஒரு அறிவார்ந்தவராக சமூகத்தில் வந்து திகழ முடியும். அதனாலயாச்சும் வந்து குறைஞ்சபட்சம் வாசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயமான அனுகூலங்கள் வந்து வாசிப்பதால் இருக்குது. நிறைய விஷயத்தில் வந்து நீங்கள் அப்டேட்டடாக இருப்பீங்க செய்தித்தாள் வாசிப்பதால். புத்தகம் வாசிப்பதால் நிறைய விஷயங்களை வந்து உங்களால் கற்றுக்க முடியும். நிறைய தமிழ் சொற்களை வந்து உள்வாங்க முடியும். நிறைய பலவிதமான எண்ண ஓட்டங்களை வந்து உங்களால் வந்து மனசுக்குள்ளே வந்து புகுத்த முடியும். ஒரு புத்தகம் வாசிக்கிறீங்கன்னா அதுக்குள்ளேயே ஆழ்ந்து வாசிக்கும் போது நீங்கள் வந்து அந்த புத்தகத்துக்குள்ளேயே போய் அதனுடைய கதாபாத்திரமாக மாறி கூட செயல்படக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். ஸோ அதனால் வந்து வாசிப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. அதனால் வாசிக்கணும். இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் கடைசி வரலும் கூமுட்டைகளாக இருக்க போகிறீங்களா, இல்லை வந்து அறிவார்ந்தவர்களாக மாற போகிறீங்களா? அப்போ அறிவார்ந்தவர்களாக நீங்கள் வந்து மாற வேண்டும் என்றால் வாசிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எத்தனை சபைகளில் தான் வந்து நீங்கள் வந்து தலை குனிஞ்சே வாழ போகிறீங்க, நீங்களும் தலை நிமிர்ந்து பல கேள்விகளை உள்வாங்கி பல கேள்விகளை கேட்கறதுக்கு வந்து நீங்கள் வந்து வாசிப்பு வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னும் போது அப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வந்து கற்றுக்கிட்டு இருந்தால் தான் அந்த இடத்துல நீங்களும் வந்து பேச முடியும். அது ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு இப்போ மாணவர்களுக்கு பிடிச்சது எல்லாருக்கும் பிடிச்சது கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய கிரிக்கெட்டை கூட வச்சுக்கலாம். அந்த கிரிக்கெட் சம்மந்தமாக பேசும்போது அந்த இடத்துல உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அது சார்ந்து வந்து குறைஞ்சபட்சம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அது சம்மந்தமாச்சு வாசிச்சிருக்கணும். நீங்கள் வாசிப்பை வந்து ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ரொம்ப ஆழ்ந்து வாசித்து அதன் மூலியமாக அறிவை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது பலவிதமான வழிகளில் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது வந்து இந்த புத்தகத்தில் வந்து மூன்று விதமான வாசிப்புகள் பற்றி சொல்லப்படுது. ஒன்று வந்து வாழ்க்கைக்கு வந்து உதவுகின்ற வாசிப்பு, ரெண்டாவது வாழ்க்கையை புரிந்து கொள்ளுகின்ற வாசிப்பு, மூணாவது வந்து பொழுதுபோக்கு வாசிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயத்தை வந்து சொல்லப்படுது. வாழ்க்கைக்கு உதவுகின்ற வாசிப்புனா நீங்கள் ஒரு தொழிலிலோ ஒரு வேலையிலோ இருக்கிறீங்கன்னா அது சார்ந்த உங்களை செழுமைப்படுத்தி கொள்ள வாசிப்பது. உதாரணத்துக்கு அது தொழில்நுட்ப ரீதியாக இருக்கலாம், இல்லை வந்து வேலைவாய்ப்பு ரீதியாக இருக்கலாம், அப்படிப்பட்ட செய்தித்தாள்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து வாசிப்பது வந்து வாழ்க்கைக்கு வந்து உதவுகின்ற வாசிப்பாக வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய வாசிப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலாறு, இலக்கண நூல்கள், ஏற்கனவே முன்னாடி நடந்த விஷயங்கள், இதையெல்லாம் வந்து வாசிக்கும் போது உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ள வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். ஒரு மோட்டிவேஷனல் சம்மந்தமான விஷயங்கள், இப்படிப்பட்ட வாசிப்புகள் இருக்குது. மூணாவது வந்து பொழுதுபோக்கு வாசிப்புன்னு இருக்குது. பொழுதுபோக்கு வாசிப்புன்றது இந்த காமிக்ஸு, வார இதழ்கள், இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. இப்படி மூன்று விதமான வாசிப்பு இருக்குது. நம்ம அதில் வந்து எதை தேர்ந்தெடுக்க போகிறோம்? குறைஞ்சபட்சம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாணவ பருவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு வாசிப்பாச்சு வாசிங்க, அது இல்லைன்னா கூட உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வாசிப்புகளாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மூன்று விதமான வாசிப்புகள் தான் முக்கியமாக வந்து புத்தகத்தில் வந்து முன்வைக்கப்படுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாசிப்பதால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. என்னன்னா, சொல் களஞ்சியம், பேச்சு, எழுத்து அதனுடைய கூர்மை வந்து பலப்படும். அதே மாதிரி வந்து தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய வந்து தெரிஞ்சிக்க முடியும். இப்படி வந்து பலவிதமான அனுகூலங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலைவாய்ப்பு ரீதியாகவும் வாசிப்பதால் வந்து நமக்கு வந்து அனுகூலங்களாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லப்படுது. வாசிப்பதால் கிடைக்கக்கூடிய பொருளாதார அனுகூலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சந்தர்ப்பங்கள் வந்து காற்றில் வந்து மிதக்குகிறது, அதை வந்து அறிவார்ந்தவர்கள் வந்து சுவாசிக்கிறார்கள். அதுபோல் வந்து நீங்கள் வாசிப்பதால் வந்து பார்த்திங்கன்னா சந்தர்ப்பம் நிறையா வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். அதுதான் மிக முக்கியமான ஒரு அனுகூலனாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அனுகூலம் வந்து வாசிப்பதால் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதையை வந்து இங்கே நெப்போலியன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து ஒரு மேற்கோள் காட்டி பேசப்படுது. அவர் காலத்தில் வந்து அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் விளையாட்டு அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அந்த நெப்போலியன் என்பவர் வந்து அறைக்குள்ளேயே அடைந்து எப்போதும் வந்து வாசித்து கொண்டே இருந்தாராம். இப்போ வாசித்து கொண்டே இருந்தவரை பார்த்து எல்லாரும் வந்து ஒரு மாதிரி வந்து அவர் வந்து திட்டிருக்காங்க. ஒரு பாட்டி வந்து கேட்டிருக்கு, எப்போதும் நீங்கள் வந்து அறைக்குள்ளேயே வந்து பூந்துன்னு கிடைக்கிறே, நீ என்ன கோச்சா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து கேட்டிருக்கு. அவர் வந்து அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து வாசிக்கிறத வந்து விடவே இல்லை. அவருடைய காலகட்டத்தில் இருந்த மற்றவர்கள் எல்லாரும் மற்ற விஷயங்களில் வந்து ஈடுபட்டு கேளிக்கை, கூத்து அந்த விஷயங்களில் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நெப்போலியன் வந்து பலரை வந்து வெற்றி பெற்று ஒரு மாவீரனாக, ஒரு அரசனாக மாறி வந்து நிற்கிறாரு. அப்போ வந்து அந்த பாட்டிக்கிட்ட வந்து நெப்போலியன் பாட்டி சொல்கிறாராம், நீங்கள் வந்து என்னை வந்து நீ என்ன ஒரு கோச்சா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க, ஆனால் அந்த சமயத்தில் வந்து நான் வந்து மற்ற மன்னர்களை மற்றவர்களை வந்து எப்படி வந்து வீழ்த்துவது அப்படின்னு சொல்லிட்டு போர் சம்பந்தமான அறிவார்ந்த நூல்களை வந்து நான் வாசித்துட்டு இருந்தேன். அந்த நூல்கள் தான் இன்னைக்கு வந்து எனக்கு கை கொடுத்து இவ்வளவு பெரிய ஒரு அரசனாக என்னை வந்து மாவீரனாக என்னை வந்து மாற்றியிருக்கு. அதனால வந்து வாசிப்பது வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அந்த ஒரு கதையை வந்து நமக்கு வந்து மேற்கோள் காட்டி சொல்கிறாரு. நெப்போலியனுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து மேற்கோள் காட்டுறாரு புத்தகாசிரியர். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது வாசிப்புக்கு என்று ஒதுக்க வேண்டும். அது வந்து புத்தகமாக இருக்கலாம், இல்லை வந்து நாளிதழாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் அது இன்னொன்று சொல்கிறாரு, ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நூல்களாவது படிங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 2 நூலாச்சும் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எனவே வந்து வாசிப்பை வந்து விட்டுறாதீங்க. வாசிப்பு வந்து அவ்வளவு வந்து உங்களுக்கு வந்து அனுகூலனை வந்து கூட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் விரிவாக பேசப்பட்டிருக்கு. அப்போ ஒரு விஷயத்தையும் சொல்றாரு, படித்தா வந்து ஒரு நாடே கிடைக்குது, ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேற்கோள் காட்டி வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ நாம் படிப்பதால் வாசிப்பதால் ஒரு நாட்டையே நெப்போலியனால் அடைய முடியும் என்றால் உங்களால் எவ்வாறு சாதிக்க முடியும் என்பதை வந்து நீங்கள் வந்து சிந்திச்சு பார்க்க வேணும். அப்புறம் வந்து அடுத்த ஒரு தலைப்பில் வந்து நான் ஏன் வந்து வாசிப்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும். அதை வந்து அவரே விளக்குறாரு, நான் ஏன் வந்து வாசிப்பது இல்லை. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு 4-5 பாயிண்ட் சொல்றாரு, அதை வாசிக்கிற பாருங்க. ஒன்று வந்து குடும்ப சூழல் காரணமாக வந்து நம்ம வாசிப்பதில்லை, பயிற்சியின்மை இருக்கிறதுனால வாசிப்பதில்லை. ஒன்று அதுக்கு வந்து ஆர்வ இன்மை வந்து நமக்கு இல்லை வாசிப்பதில்லை, வழிகாட்டல் யாரும் இல்லை, ஊக்குவிக்கிறதுக்கு வந்து நமக்கு யாருமே இல்லை, கவனச்சிதறல்கள் வந்து அதிகமாக இருக்கு, கல்வி சார்ந்த அழுத்தங்கள் வந்து எனக்கு இருக்கு, அதனால நான் வாசிப்பதில்லை, புத்தகம் வந்து சுவாரஸ்யமா இல்லை. ஆனா இது எல்லாம் வந்து ஒரு காரணமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு காரணம். வாசிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா அதுக்கான நேரத்தை வந்து நீங்க உருவாக்கணும். அது தன்னார வந்து உங்களுக்கு நேரத்தை வந்து அமைச்சு கொடுக்கும். ஸோ அது வந்து வாசிப்பு வந்து ரொம்ப வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து சொல்லப்படுது. நீங்கள் எல்லாம் நினைக்கலாம் வந்து புத்தகம் வந்து சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சமூக வலைதளங்கள் வந்து நம்மளை எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி வந்து ஆட்டி படைக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி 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 தள்ளி தள்ளி நீங்கள் உடனே வந்து ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு செய்தியை கற்றுக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அது வந்து நம்ம மூளையிலேயே நிற்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் அது இப்படி பார்த்துக்கிட்டே தான் போகிறோம். ஆனால் வாசிப்பு என்பது ஆழ்ந்து வாசிப்பது. நீங்கள் உள்ளார்ந்து வாசிக்கும் போது தான் அந்த விஷயமும் அந்த கதாபாத்திரமாகவும் நீங்கள் வந்து மாற முடியும். இதில் இப்படி இப்படி தள்ளி தள்ளி பார்க்கறதுனால எந்த விதமான புரோஜனமும் கிடையாது. அதனால் வந்து சுவாரஸ்யமின்மை என்பது எந்த புத்தகத்திலுமே கிடையாது. நீங்கள் வந்து வாசிக்கிற உங்களுடைய கவனத்தை பொறுத்தது. அதனால் வந்து வாசிப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே போல் என்னுடைய கருத்தாகவும் என்ன சொல்கிறேன்னா, வாசிப்பு என்பது நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன புத்தகங்களாக ஒரு 10 பக்கம், 20 பக்கம், 50 பக்கம், 100 பக்கம் புத்தகங்களாக சின்ன சின்னதாக வாசிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெரிய புத்தகங்கள் ஒரு 500 பக்கம், 1000 பக்கம் கொண்ட புத்தகங்களை வந்து வாசிக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் வந்து வாசிப்பை வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து இன்று இருந்தாவது வந்து துவங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையாகவும் வந்து வைக்கிறேன். அதாவது வந்து நூல் அளிக்கும் சுவாரஸ்யம் என்பது வந்து ஒரு வாழ்க்கைக்குள்ள ஓராயிரம் வாழ்க்கை வாழ்வதற்கான நிகரான அனுபவத்தை வந்து நூல்கள் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதனால் வந்து அதனாலேயாச்சும் நீங்கள் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். வாசிப்பதுக்கு வந்து இன்னும் ஒரு சில மேம்படுத்தப்பட்ட வழிமுறைகள் வந்து சொல்லப்படுது. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை வாசிங்க, வாசிச்சுட்டு உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு ரிவார்டு கொடுத்துங்க, உங்களை நீங்களே வந்து ஊக்குவித்து கொள்ளுங்கள். அப்போ தான் வந்து வாசிப்பது வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து பிடிச்ச விஷயமா மாறும். இப்போ சின்ன புத்தகமாக இருந்தாலும் வாசிச்சுட்டு அப்பா நம்ம இன்றைக்கி இந்த புத்தகத்தை வாசித்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே பாராட்டிக்கிங்க, உங்களுக்கு நீங்களே வந்து ரிவார்டு கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது வந்து உங்களை வந்து மேலும் படிக்கிறதுக்கு வந்து தூண்டும், மேலும் வந்து வாசிப்பதற்கு வந்து உங்களை வந்து இட்டு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மானுட குலம் வந்து கற்றது, பெற்றது, அறிந்தது எல்லாமே இந்த புத்தகம் என்ற ஒரு பொக்கிஷத்துக்குள்ளே வந்து அடங்கியிருக்கு. அதனால் வந்து நீங்கள் வாசிச்சிட்டிங்கன்னா இந்த மானுட குலம் வந்து என்னெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கோ அது எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்குது, உங்களால் எடுத்துக்க முடியும். உங்களுக்கு எது பிடிக்குதோ, எந்த ஜானர் பிடிக்குதோ, வரலாறாக இருக்கலாம், இலக்கியமாக இருக்கலாம், மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உங்களை நீங்களே வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்களாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் வாசிப்பை வந்து விட்டுவிடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது, வாசிக்கக்கூடிய எவராலும் வந்து ஒரு எழுத்தாளராக வந்து மாறக்கூடிய தகுதி வந்து அவருக்கு இருக்குது. அவர் வாசிப்பின் ஆழத்தை பொறுத்து அவர் எழுத்தாளராக வந்து மாற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாரு. அதன் பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லப்படுது என்னன்னா நாளிதழ் வாசிப்பு. நாளிதழ் குறைஞ்சபட்சம் இப்போ இவ்வளோ நேரம் புத்தகம் வாசிப்பை பற்றி பேசியிருக்கோம். அடுத்து நாளிதழ் வாசிப்பு எப்படி வாசிக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லப்படுது. நாளிதழ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் உள்ள ஒரு பாட புத்தகம். அந்த பாட புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து தினம்தோறும் குறைஞ்சபட்சம் ஒரு 45 நிமிஷம் வந்து வாசிக்கணும். நாளிதழை, ஒரு ஆங்கில நாளிதழ், ஒரு தமிழ் நாளிதழ், இது ரெண்டத்தையும் வாங்கி அதை வந்து வாசிக்கணும். அந்த நாளிதழை வந்து எப்படி வாசிக்கணும் அப்படின்றத பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளிதழை பற்றி பேசும்போது முதன் முதலில் ஜெர்மனியில் 1605ஆம் ஆண்டு தி ரிலேஷன் அப்படின்ற நாளிதழ் தான் முதன் முதல்ல வந்து உலகுக்கு வந்து வந்திருக்கு. இப்போ அந்த நாளிதழை வந்து வடிவமைச்சு எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசன் கார்னஸ் அப்படின்றவர் தான் இந்த நாளிதழை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. இதுதான் உலகத்தின் முதல் நாளிதழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ இந்த நாளிதழில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 4 விஷயம் வந்து இருக்கும். ஒன்று வந்து இன்ஃபர்மேஷன், பேக்ரவுண்டு, அனலைசிஸு, இன்டர்பிரிட்டேஷன். அதாவது வந்து தகவல், பின்னணி, செய்தி குறித்த அனாலிசிஸ் செய்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கம், இன்டர்பிரிட்டேஷன், விளக்கம், இது எல்லாம் அடங்கியது தான் ஒரு நாளிதழ். இந்த நாளிதழில் என்னெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, யார், ஹூ, யார், வென், எப்போது, என்ன, வாட்டு, எப்படி, ஹவு, எங்கு, வேர், இப்படியான விஷயங்கள் எல்லாமே இந்த நாளிதழில் வந்து அடங்கியிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு செய்தியை படிக்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி கிடைக்கக்கூடிய நாளிதழை வாங்கி வந்து நீங்கள் வந்து வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எதிலிருந்து வாசிப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இலக்கற்ற வாசிப்பு வந்து ஒரு நல்ல அர்த்தமற்ற வாசிப்பாக முடிஞ்சிடும். ஏதோ ஒரு இலக்கை நோக்கி வந்து வாசிக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று வந்து சூழல் சார்ந்து, இலக்கணம் சார்ந்து, வரலாறு சார்ந்து எது வேணாலும் வாசிக்கலாம். அதில் உங்களுக்கான ஒரு இலக்குன்னு ஒன்று இருக்கும். எதனால் வந்து வாசிக்கணும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தோட புரிஞ்சு நீங்கள் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது வந்து குறைஞ்சபட்சம் வந்து உலகின் சிறந்த 100 நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் தேடுங்க, அந்த பட்டியல் வரும். அந்த பட்டியலில் இருக்கிற புத்தகத்தையாச்சும் வந்து வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதன் பிறகு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஒரு சிறந்த வாசிப்பாளன் எனில் நீங்கள் மற்றவங்களை வந்து வாசிக்க சொல்லாதீங்க, நீங்கள் வாசித்ததை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து இப்போ செஞ்சிட்ருக்கோம். நம்ம வாசித்ததை வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறோம். அதன் கொண்டு அவர்கள் வந்து ஊக்குவிச்சு வாசித்தால் அது வந்து அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து வாழ்க்கையில் வந்து கொடுக்கும். அதனால் வந்து வாசிப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானது. எனவே வந்து அனைவரும் வாசியுங்கள். குறைஞ்சபட்சம் நாம் வாசித்து இங்கே வந்து காணொலி வாயிலாக உங்களுக்கு வந்து நிறைய புத்தகத்தை வந்து அறிமுகம் செஞ்சிட்ருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் புத்தகத்தில் வந்து ஒரு சில எழுத்தாளர்களுடைய பட்டியல் கொடுக்கப்பட்டு இந்தந்த எழுத்தாளர்களையாவது குறைஞ்சபட்சம் வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். நான் வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சதின் அடிப்படையில் வாசிப்பு என்பது ஒரு 4 விதமான வாசிப்பு வந்து சொல்லப்படுது. அந்த 4 விதமான வாசிப்பு வந்து என்ன ஆச்சுன்னா, காந்தியடிகள் வந்து லியோ டால்ஸ்டாய் கிட்ட வந்து கேட்கும் போது அவர் வந்து சொல்கிறாராம், ஒரு 4 விதமான வாசிப்பை வந்து அவர் வந்து முன்வைக்கிறாரு. அந்த விஷயத்தை மட்டும் இதனோட சேர்ந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். எப்படி வாசிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு 5 விதமான வாசிப்பை வந்து காந்தியடிகள் வந்து லியோ டால்ஸ்டாய் கிட்ட கேட்கும் போது அவர் சொன்னதாக வந்து ஒரு விஷயத்தை வந்து படிச்சிருந்தேன். அந்த விஷயத்தை வந்து இதில் வந்து பகிர்ந்துக்கணும். இந்த இது சம்மந்தமாக இருக்கிறதுனால இந்த புத்தகத்தோடு சேர்ந்து நம்மளுடைய கருத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். அந்த விஷயத்தில் அந்த 5 வகையான வாசிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து Sound Reading, அதாவது வந்து சத்தம் போட்டு வாசிப்பது. இது வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரல இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து வாசிப்பது. சத்தம் போட்டு வாசிக்கும் போது இவங்களுக்கும் கேட்கும், மற்றவர்களுக்கும் அது வந்து செவி வழியாக போய் சேரும். ரெண்டாவது வந்து Group Reading அப்படின்னு சொல்கிறாரு. குரூப் ரீடிங்கிறது வந்து இந்த 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரல இருக்கக்கூடிய பசங்க வந்து செய்யறது, ஒரு குரூப்பாக உட்காந்து அவங்க வந்து வாசிக்கிறது.
மூணாவது வந்து பார்த்திங்கன்னா Visual Reading, அதாவது வந்து காட்சி வாசிப்பு. நீங்கள் வந்து மனசுக்குள்ளே ஒரு காட்சிப்படுத்தி அதன் மூலியமாக வாசிப்பு, ஒரு வாசிக்கும் போது அதுவாக வந்து நீங்கள் காட்சிப்படுத்தி வாசிப்பது. இது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமைதியான வாசிப்பு, Silent Reading அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை வந்து யார் பெரும்பாலும் செஞ்சு பார்த்தீங்கன்னா அறிவார்ந்தவர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. குறிப்பாக வந்து காரல் மார்க்ஸ் வந்து இந்த Silent Reading தான் வந்து செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Deep Reading, அதாவது ஆழமான வாசிப்பு. இந்த ஆழமான வாசிப்புன்றது வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு எல்லாருக்குமே. இப்போ இந்த ஆழமான வாசிப்பை யார் செஞ்சுருக்காங்கன்னா அதுவும் ஒரு மிகப்பெரிய அறிவார்ந்தவர்கள் தான் செஞ்சுருக்காரு. குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாருன்னா அம்பேத்கர் வந்து இந்த டீப் ரீடிங்கை வந்து செஞ்சதுனால தான் அவர் வந்து இன்றைக்கி வந்து வரலாற்றில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மனிதராக இருக்கிறாரு. அப்போ இந்த 5 விதமான வாசிப்பு வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த 5 விதமான வாசிப்பு வந்து மாணவர்களுக்கும் சொல்லுங்கள், நம்மளும் வந்து அதை வந்து கற்றுக்கணும். ஒன்று வந்து Sound Reading, சத்தமாக வாசிப்பது. ரெண்டாவது வந்து Group Reading, ஒன்றாக சேர்ந்து வாசிப்பது. மூணாவது வந்து Visual Reading, காட்சிப்படுத்தி வாசிப்பது. நாலாவது வந்து Silent Reading, அமைதியாக வாசிப்பது. அஞ்சாவது வந்து Deep Reading, ஆழமாக வாசிப்பது. எனவே வாசிப்பு என்பது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் வந்து அவசியமான ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து ரொம்பவும் வாசிப்பை வந்து கைவிட்டுட்டாங்க. அவங்கள வந்து நூல் பக்கம் திசை திருப்ப வேண்டிய கடமை வந்து நமக்கு எல்லாருக்கும் இருக்குது. அதனால் வந்து அனைவரும் வந்து வாசிப்பை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.